வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரை விவசாய நிலங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா குடிமங்கலம் ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கரெக்டாக ஒரு ஏக்கராங்க. சுற்றி வந்து பென்சிங் பண்ணிக்கிறாங்க. இந்த லேண்டுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. துங்காவி டு பூளவாடி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டர் உள்ளே வரணுங்க. கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குது லேண்டுங்க. இதுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி அறுபது அடி ரோடு பேஸ் வந்துருங்க. பூமி ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. ஜலமூலில் வந்து ஓப்பன் விட்ருக்குறாங்க. கரெக்டாக ஒரே ஏக்கராங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. நம்ம தான் வாங்கி பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தென்னந்தோப்புங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோமீட்டருங்க. துங்காவி டு பூளவாடி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்ரு உள்ளே வரணுங்க. கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. உங்களை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம வாங்கி கிணறு வெட்டுற மாதிரி இருக்குங்க, இல்லை போர் நம்ம போட்டுக்கிற மாதிரி இருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு அருமையான லேண்டுங்க. ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு வடவர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. அந்த வீடு தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் மெயின் ரோடுங்க. துங்காவி டு பூளவாடி ரோடுங்க. அது பஸ் ரூட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டுக்கு வந்து பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயாதுங்க.
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. இதே ரோடு பேஸுங்க. இரநூத்தி அறுபது அடி ரோடு பேஸுங்க மொத்தம். சுற்றி வந்து பென்சிங் இருக்குதுங்க. துங்காவி டு பூளவாடி மெயின் ரோட்டை காட்டுறேங்க. இது அந்த மெயின் ரோடுங்க, துங்காவி டு பூளவாடி ரோடுங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க.